சாட்டைதுரைமுருகன் கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டதுக்கான காரணத்தை கேட்டால் ரொம்ப நம்ம அரசாங்கத்தை நினச்சி மிகப்பெரிய ஒரு பூரிப்பை ஏற்ப கள்ளத்தனம் செய்த கலைஞர் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, அந்த பாட்டை எல்லாருமே நிறையா வந்திருக்கோம், அதை எடுத்து நீங்கள் பாருங்கள். உண்மைதான், அது முழுக்க முழுக்க உண்மைதான். கள்ள ட்ரெயினில் ஏறி போன கருணாநிதி தான் இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி படம் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். தமிழ் மக்கள் இதெல்லாம் வந்து விழிப்புணர்வோட கவனிக்கணும். மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கு. இன்னைக்கு கொலை, கொள்ளை, இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி படம் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். தமிழ் மக்கள் இதெல்லாம் வந்து விழிப்புணர்வோட கவனிக்கணும். மக்கள் சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். தம்பி சாட்டைதுரைமுருகன் கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டதுக்கான காரணத்தை கேட்டால் ரொம்ப நம்ம அரசாங்கத்தை நினச்சி மிகப்பெரிய ஒரு பூரிப்பை ஏற்படுத்துது. ஏன் சாட்டைதுரைமுருகன் வந்து திமுக அரசால் அடிக்கடி வந்து கைது நடவடிக்கை எடுக்கப்படுது, குண்டாஸ் போடப்படுது அப்படின்னு அதுக்கான காரணத்தை நம்ம வந்து நம்ம உற்று நோக்கணும் என்றால், அதற்கான முக்கிய காரணம் நாம் தமிழர் கட்சிக்கான இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மீடியா ஒரு பலம் வாய்ந்தது அப்படின்னா அது வந்து சாட்டை வலைஒளி தான். அதை முடக்கணும். அதில் தைரியமாக தன்னோட கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில் வந்து திமுக செய்யக்கூடிய ஊழலை வந்து புட்டு புட்டு வைக்கிற ஒரே ஒரு ஆள்னா தம்பி சாட்டை அண்ணனுக்கு அப்புறம், அண்ணன் சீமான் அவர்களுக்கு அப்புறம் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வந்து அரசியல் கழகத்தில் யாரும் செய்யக்கூடிய தவறுகளையும் பெருமளவு சுட்டி காட்டக்கூடியவர் தம்பி சாட்டைதுரைமுருகன் தான். அதனால தான் அவர் அவர் மேலே அடிக்கடி வந்து குண்டாஸ் போடுறது. க சாட்டைதுரைமுருகன் அனைத்து அந்த திமுக சார்ந்த எல்லா அமைப்புகளையுமே பார்த்தீங்கன்னா அவன் மேலே வந்து ஒரு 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 கா ஒரு எதிர்ப்பு இருக்கும், ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும். இவன் எப்படி அந்த கட்சிக்கு இந்த அளவுக்கு வந்துட்டானே, நம்மட்டெல்லாம் வரமாட்டேங்கிறானே அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு வன்ம வன்ம பிடிச்ச அந்த புத்தினால தான் அடிக்கடி வந்து சாட்டை அவர்கள் வந்து கைது செய்யப்படுறாரு. இந்த கைதெல்லாம் மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. அவர் ஒன்றும் பெருசாக ஒன்று படி எழுதுனவன் ஒருத்தன், படித்தவன் ஒருத்தன், அதை எடுத்து படித்தவன் குற்றம்ங்கிறது வந்து இது எந்த அளவில் பார்க்கப்படுதுன்னு நம்ம பார்க்கணும். சாட்டைதுரைமுருகன் கைது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது வந்து மீண்டும் வந்து திமுக வந்து தோல்வி தோல்வியான ஒரு ஒரு தோல்வி அடைந்த ஒரு விடியாத ஒரு அரசு அரசியல் செய்து கொண்டிருக்கிறதுங்கிறதை மக்கள் மத்தியில் வந்து இன்னைக்கு வந்து படம் போட்டு காமிச்சது மாதிரி இருக்கு. திமுக இந்த மாதிரி சி இழிவான செயல்களை வந்து கைவிட்டு மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான பிரதான பிரச்சனைகள்னா நடக்கக்கூடிய கொலை கொள்ளைகளுக்கான பிரச்சனைகள் என்ன, குட்கா போதைப் பொருட்கள் இந்த தலைவிரிச்சு ஆடுது, அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத கையில் எடுத்து மக்கள் பிரச்சனைகளை தீர்வு செய்ய வேண்டுமே வெளியே பேசக்கூடியவர்களின் கருத்து சுதந்திரம்ங்கிறத பேச்சுரிமை நமக்கு உண்டு. அதை தன்னோட கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களையும் இப்படி கைது நடவடிக்கை எடுப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடியது.
ரெண்டு பேரும் சிறைச்சாலையில் இருந்தாங்களாம். அப்போ வந்து எதுக்கு நீ சிறைச்சாலைக்கு வந்தா, நீ என்ன தப்பு பண்ணுறான்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து ஒரு போன ஒருத்தர் கேட்டாராம். நான் ராத்திரி திருடன் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டான், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திருடேன் திருடேன்னு கத்துனேன். நீ வந்து மக்களுக்கு வந்து இடையூறு ஏற்படும் வரையில், அமைதியை குலைவிக்கு வரையில் நீ வந்து கத்திட்ட, அதனால ஜெயிலுக்கு வாங்கி என்னைய பிடிச்சாந்து போட்ட அப்படின்னு சொன்னாப்பிள்ளையாம். அதே மாதிரி இன்னொருத்தர் போய் கேட்டாப்பிள்ளையாம், நீங்கள் ஏப்பா சிறைச்சாலைக்கு கைதாகி வந்திருக்கீங்க அப்படின்னு. நான் ரொம்ப பசி தாங்க முடியாமல் பசி கொடுமையில பள்ளிக்கூடத்து வாசலில் மயக்கமாக அப்படி மயக்கமாகி படுத்துட்டேன். அந்த நேரம் தேசிய கீதம் பள்ளிக்கூடத்தில் படித்தாங்களாம். அந்த தேசிய கீதம் படிக்கிற சமயத்தில் நீ வந்து இழி ப ப படுத்துக்கிற இழிவான செயலில் நீ தேசிய குற்றம் செஞ்சுட்ட, நீ வந்து தேசிய கீதத்தை மதிக்கலை அப்படின்னு சொல்லி அவனை சிறைச்சாலையில் கொண்டு வந்துட்டாங்களாம். அது மாதிரி ஐயா கருணாநிதி அவர்களை வந்து இழிவுபடுத்தி பழு ப எழு பாட்டை எழுதினவர் ஒருத்தர், படித்தவர் ஒருத்தர், அதை எடுத்து படித்தவன் மேலே குற்றமா? என்ன அந்த பாட்டு? அந்த பாட்டு அப்படி என்ன இருக்குன்னா, கள்ளத்தனம் செய்த கலைஞர் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. அந்த பாட்டை எல்லாருமே நிறையா வந்திருக்கும், அதை எடுத்து நீங்கள் பாருங்கள். உண்மைதான், அது முழுக்க முழுக்க உண்மைதான். கள்ள ட்ரெயினில் ஏறி போன கருணாநிதி தானே சண்டாளன் கருணா மக்கள், தமிழ் மக்களுக்கு சண்டாளன் தானே அவர். அப்போ இவ்வளவையும் சொன்ன எடுத்து சொன்ன சாட்டைதுரைமுருகன் அவர்களை வந்து கைது செய்திருக்கு. தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. எத்தனை கொலை இந்த ஒரு மாசத்துல நூற்றி நாற்பதுக்கு நாற்பது கொலைகள் வந்து நடந்திருக்கு. ஒரு மாசமா வந்து ஒரு வருஷமாவே வந்து பகு சம்சான் கட்சியோட ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொலை செய்யப்படணும் அப்படின்னு திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு கொலை நடந்திருக்கு. அதை இன்னும் கண்டுபிடிக்கல. கள்ளச்சாராயம் குடிச்சது இதுக்கு யார் முக்கிய காரணம்? கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு உயிர் போயிருக்கு. அதுக்கான முக்கிய நடவடிக்கை எடுத்திருக்கா அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. கார் ஓட்டுறவன், பைக் ஓட்டுறவன், ஒரு பாட்டை எடுத்து பாடினவன் அப்படிங்கிற அப்போ புண்ணியவான அவர். தப்பு பண்ணவங்க யாரை, என்ன என்னோட அப்பாவாக இருந்தாலும் தப்பு தப்பு தான், அவரோட அப்பாவாக இருந்தாலும் தப்பு தப்பு தானே. அப்போ ஒரு விமர்சனம் பண்ணுறவரை போய் இது வந்து என்னமோ அவங்க தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட சர்வாதிகாரம் மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் செயல்படுகிறது. இது அந்த நம்மளை ஆளக்கூடிய அந்த முதலமைச்சரோட அந்த அவரோட இதை பார்த்தா ஒரு பக்கம் நகைப்புக்குரியதாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணாவது மூணாவது புலிகேசி படம் பார்த்தது மாதிரி இருக்குது. அப்படியே திடீர் ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தா நம்ம மன்னரோட திடீர் திடீர் ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தா பைக் ஓட்டுறவர் உடனே அரெஸ்ட் பண்ணுறது, பாட்டு பாடுறவங்க உடனே அரெஸ்ட் பண்ணுறது, கொலை கொள்ளை அடிக்கிறவங்களெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணுறது இல்லை. அந்த படத்தை கண் முன்னாக வந்து விசுவலான மக்கள் மத்தியில் இன்னைக்கு நம் முதலமைச்சர் வந்து இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி படம் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். தமிழ் மக்கள் இதெல்லாம் வந்து விழிப்புணர்வோட கவனிக்கணும். மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எத்தனையோ இருக்குது. இன்னைக்கு கொலை, கொள்ளை, இது லஞ்சம் தலை விரிச்சு ஆடுது தமிழ்நாட்டில். ஒரு இடத்துக்கு தாலுகா ஆஃபீஸில் போய் இன்னைக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினா ஐயாயிரம் ரூபா கொடுக்காம கொடுமா வர நமக்கான வேலை ஆகுதுல்ல. ஒரு பத்து பட்டா வாங்குறதா ஏழாயிரம் எட்டாயிரம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. வேறு ஆப்ஷனே இல்லாமல் மக்கள் என்ன செய்யுது, லேட் பண்ணுறேன்னு சொல்கிறேன், குறைச்சி போட மாட்டேங்கிறான் பட்டாவில். எதுக்கு இந்த தொந்தரவு அவனுக்கு? அவர் நம்ம வரிப்பணமும் அவனுக்கு சம்பளமாக போகுது, நம்ம வேலை செய்கிறதுக்கும் நம்ம காசு கொடுக்குறோம், நேரடியாகவும் காசு கொடுக்குறோம். இவ்வளவு தலைவிரிச்சு அதற்கு அதிரடியாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தா அது கிடையாது. கொலை பண்ணுறவனுக்கு கண்டுபிடிப்பேன்னு கேட்டால் அது கிடையாது. கள்ளச்சாராயம் விற்றவன் அந்த சாராய கடைகளை மூடி சாரா அந்த கள்ளச்சாராயம் வராமல், அதாவது இப்போ கூட விக்கிரவாண்டி விக்கிரவாண்டியில் இப்போ நான் அஞ்சு பேர் வந்து கவலைக்கிடமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல் இப்போ ஏன் அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் புதுச்சேரியிலேருந்து வந்துருச்சு அப்படின்னா நம்ம காவல்துறை என்ன செய்யுது, அவர்களுக்கான வேலையை வந்து இந்த கவர்மெண்ட் என்ன கொடுத்துருக்கு, யார் பைக் ஓட்டுறாங்க, யார் பாட்டு படிக்கிறாங்க, யார் என்ன பண்ணுறாங்கன்னு கவனிக்கிறக்கூடிய காவல்துறையாக வந்து இன்னைக்கு நமது அரசாங்கம் வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கண்டிக்கக்கூடியது. மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இன்னைக்கு வந்து இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்ததின் பயனாக தமிழ் மக்கள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய சீர்கேட்டை நம்ம வந்து கவனிச்சுட்டு இருக்கோம். நன்றி.